வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இது தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமா சரியான காலமா என்று யோசிக்கும் அளவிற்கு தங்கத்தின் விலையானது 2512 என்கிற கடும் தொடர் சரிவில் காணப்படுகிறது. இந்த தொடர் சரிவானது வருகின்ற வாரத்தில் 1.5 அல்லது 2 மடங்காக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றி எல்லாம் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் கம்மியாக இருந்தாலும் சரிவின் வேகமும் தாக்கம் கம்மியாக தான் இருக்கு. ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்பட்டது. 110 ரூபாய் 90 பைசாவே இருக்க வேலையில 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. 887 ரூபாய் 20 பைசாவாக இருக்க வேலையில கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்கள் குறிப்பாக ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2000லேருந்து 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9821 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9821 காணப்படுற விலை கடந்த 4 நாட்களில் கிராமுக்கு 313 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் வரலாறு காணாத சரிவை சந்திக்கணும்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,568 காணப்பட்டது. 78,568 இன்னைக்கும் நீடிக்கிற வேலையில நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கடந்த 4 நாட்களில் சவரனுக்கு 2512 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலை வருகின்ற வாரத்தில் இதில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 5900 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9002 ரூபாயாக காணப்பட்டது. இன்னைக்கு என்ன இருக்குன்னா 9002 ரூபாய் நீடிக்கிற விலை கடந்த 4 நாட்கள்ல இது என்ன இருக்குன்னா விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா 288 ரூபாய் ஒரு கிராமுக்கு சரிஞ்சு காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,016 ரூபாயாக காணப்பட்டது. இன்று 72,016 ரூபாயாக நீடிக்கும் வேளையில் இதுவும் கடந்த 4 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 2304 ரூபாய் என்கிற கடும் வரலாறு காணாத சரிவில் காணப்படுகிறது. இது வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் நமக்கு 700 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 5000 வரை சவரனுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. மேலும் இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக சில காரணிகள் உள்ளது. அதை பற்றி நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இப்போது அமெரிக்க டாலரின் மதிப்பு தங்கத்தின் விலையும் தலைகீழாக சந்திக்கிறது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது இப்பொழுது சரியும் காரணத்தால் தங்கம் விலையானது சரிகிறது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது அதிக அளவில் சரியவில்லை என்றாலும் தொடர்ந்து சிறிது சிறிதாக சரிந்து கொண்டு சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்றது போல் மாறிக்கொண்டு வருகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் அந்த அளவை தாண்டி சரிகிறது. இதுவே இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. மேற்கொண்டு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது குறைந்தபட்சம் 70-80 டாலர் இருந்து அதிகபட்சம் 200-300 டாலர் வரை ஒரு அவுன்ஸுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது.